Hello guys, welcome to Cricket Thakavalgal. 2025 IPL season கோலாகலமாக ஸ்டார்ட் ஆக போகுது இன்னும் ஒரு மாதத்தில். ஸோ அதுக்கு தான் எல்லாருமே ஆவலோடு காத்துட்ருக்கோம். எப்படா ஐபிஎல் வரும், எப்படா டிவியை போட்டு மேட்சை பார்க்கலாம், விறுவிறுப்பாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கோம். அதுக்கான ஷெடியூலையுமே எல்லாத்தையுமே விட்டுட்டாங்க. ஸோ இப்போது அது இல்லை, இங்கே நம்ம பேச போகிறது ஒரு முக்கியமான விஷயம் தான் நம்ம பேச போகிறோம். என்ன அப்படின்னா, மும்பை இந்தியன்ஸ் கேப்டனுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை பிசிசிஐ வந்து ஞாபகப்படுத்தியிருக்காங்க. 2024 சீசனில் மும்பை இந்தியன்ஸின் கேப்டனாக இருந்த ஹார்திக் பாண்டியா அவர்கள் மெதுவாக பந்து வீசியதன் காரணமாக அவருக்கு ஒரு போட்டியில் விளையாட தடை விதிச்சிருந்தாங்க. ஏன் அந்த தடை வந்து இப்போ கண்டினியூ ஆகுது அப்படின்னா, 2024 சீசனில் கடைசி போட்டியில் இந்த தவறை செஞ்சிருக்கிறதுனால ஸோ அவர் வந்து இந்த 2025 ஐபிஎல் சீசனில் முதல் போட்டியில் பங்கேற்க மாட்டார், அவருடைய தடை வந்து கண்டினியூ ஆகும்னு சொல்லிட்டு பிசிசிஐ சொல்லியிருக்காங்க. அட என்னடா இது, மும்பை இந்தியன்ஸ் கேப்டனுக்கு வந்த ஒரு சோதனையாக இருக்குது, அது முதல் போட்டியிலேயே மும்பைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஐடியா வந்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ யார் மும்பை இந்தியன்ஸ்க்கு கேப்டனாக இருக்க போறாங்க அப்படின்றதும் ஒரு பக்கம் கேள்வியா இருக்கு. ஹார்திக் பாண்டியா அவர்கள் 2024 சீசன்ல மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு புதிய கேப்டனாக நியமிக்கப்பட்டார். அதுக்கப்புறம் மீண்டும் மும்பை அணிக்கு வந்து தக்க வைக்கப்பட்ட வீரராக இருக்காரு. இப்போ இந்த சீசன்ல வந்து அவர் தான் கேப்டன்ஷிப் பண்ண போனாரு. அந்த கேப்டன்ஷிப் பண்றதுலயும் வந்து முதல் போட்டியில் அவருக்கு கேப்டன் பதவி சேர்றதுக்கு கொடுத்து வைக்கல. முதல் போட்டியை சென்னை மைதானத்தில் நடைபெற போகிறது. ஸோ எல்லா ரசிகர்களுக்கும் எதிர்பார்ப்பது என்னன்னா, மும்பையும் சென்னையும் விளையாடுற போட்டியை பார்க்கறதுக்கு அவ்வளவு ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் விறுவிறுப்பாகவும் போயிட்டு இருக்கும். யார் ஜெயிப்பாங்க, யார் தோப்பாங்க, யார் ஜெயிப்பாங்க, யார் தோப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ரசிகர்களும் ஆகட்டும் மும்பை ரசிகர்கள் ஆகட்டும் அடித்து கொண்டு மேட்சை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இதே மாதிரி தான் ஆர்சிபியும் சரி, மும்பையும் ஆர்சிபி மோதினாலும் சரி, சென்னை ஆர்சிபி மோதினாலும் சரி, இந்த மூணு மேட்சுக்கு மட்டும்தாங்க கூட்டமே அப்படியே அள்ளும். அவ்வளவு ரசிகர்கள் வந்து இருக்காங்க இந்த மூணு டீமுக்கு. ஸோ இந்த 2025 சீசன் வந்து கண்டிப்பாக வேற மாதிரி இருக்க போகுது. சென்னைக்கு மும்பைக்கும் வந்து மூணாவது மேட்ச் வரப்போகுது. இந்த போட்டி சென்னையில் வேற நடக்க போகுது. அப்போ எந்த அளவுக்கு கோலாகலமாக நடக்க போகுது அப்படின்றதையும் நீங்க பார்க்கணும். ஸோ இந்த ஐபிஎல் சீசனில் ஹார்திக் பாண்டியாவுடைய தடையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ அதே மாதிரி இந்த ஐபிஎல் சீசனில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முன்ன சீசனே பார்த்துருக்கோம், நிறைய ரெக்கார்டுகள் நிறைய பிரேக் பண்ணாங்க. இந்த சீசன் வந்து அதெல்லாம் கண்டிப்பாக மாறுமா அப்படின்றதும் ஒரு பக்கம் கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக அதை மாற்றுறதுக்கான முயற்சியில் எல்லா அணிகளுமே இறங்கிருக்காங்க. ஸோ எல்லா அணிகளுமே இந்த மெகா ஆக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு புது புது டீமை வந்து செட் பண்ணியிருக்காங்க. நிறைய பழைய வீரர்கள் புதிய புதிய அணிக்கு வந்து போயிருக்காங்க. புது புது ஜெர்சியில் வந்து புது புது அறிமுகமாக வீரர்களையும் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி பழைய அணியிலிருந்து ரொம்ப நாளாகவே ஐபிஎல் சீசனில் வந்து ஒரே அணிக்காக நிறைய நாள் விளையாட்டு இருந்த அந்த வீரர்களும் வேறு அணியில் போயிட்டு புதிய ஜெர்சியில் விளையாடுறதையும் நம்ம இந்த சீசன் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த சீசன் வந்து அல்டிமேட்டாக இருக்க போகுது, வேற மாதிரி இருக்க போகுது. நம்ம என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் மும்பை அணியின் கேப்டன் ஹார்திக் பாண்டியாவுடைய இந்த தடையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ மும்பையும் சென்னையும் மோதக்கூடிய போட்டி எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றத பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள்.